திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 408, அதிகாரம் கல்லாமை. முன்னொரு காலத்தில் ஒரு கிராமத்தில் இரண்டு இளைஞர்கள் நண்பர்களாக இருந்தனர். அங்கு அவர்களுக்கு சரியான வேலை வாய்ப்பு எதுவும் கிடைக்காததால் இருவரும் ஆளுக்கு 1000 ரூபாய் பணத்தை எடுத்துக்கொண்டு கெட்டும் பட்டணம் சேர் என்னும் பெரிய ஒரு வாக்கை மனதில் கொண்டு பட்டணத்துக்கு புறப்பட்டு சென்றனர். பட்டணத்தை அடைந்த இருவரில் ஒருவன் தன்னிடம் இருந்த பணத்தை முதலீடாக வைத்து வியாபாரம் செய்தான். வியாபாரத்தோடு அதில் கலப்படங்களையும் செய்ததால் கை நிறைய பணம் சம்பாதித்தான். ஊரிலிருந்து வந்தவர்கள் அவரை கண்டு பெருமை கொண்டனர். மற்றொரு இளைஞன் தன்னிடம் இருந்த பணத்தை செலவழித்து கல்வியில் புலமை பெற்ற அறிஞர்களை தேடிச் சென்றான். அவர்களிடம் கல்வி கற்று இலக்கியத்திலும் பாடல்கள் எழுதுவதிலும் நல்ல தேர்ச்சி பெற்றான். அவரிடமிருந்த பணம் முழுவதும் தீர்ந்துவிட்டது. உண்பதற்கு கூட உணவு இல்லாமல் வறுமையில் வாடினான். அவரது உறவினர்கள் இவ்விளைஞனை கண்டு மிகவும் வருந்தினர். சில காலத்துக்கு பிறகு இருவரும் தங்கள் சொந்த ஊருக்கு செல்ல வேண்டும் என்று விரும்பினார்கள். இருவரும் தங்களது உடைமைகளை எடுத்துக்கொண்டு ஊருக்கு பயணமானார்கள். அவர்கள் செல்லும் வழியில் திருடர்கள் அவர்களை வழிமறித்தனர். வியாபாரத்தில் பெரும் பணம் சம்பாதித்த இளைஞன் கொண்டு வந்த பணம் முழுவதையும் திருடர்கள் பறித்துக் கொண்டார்கள். அதனால் இருவரும் வெறுங்கையுடன் சொந்த ஊர் வந்து சேர்ந்தார்கள். ஊருக்கு வந்ததும் வியாபாரத்தில் பணம் சம்பாதித்தவன் தான் பாடுபட்டு சேர்த்த பணமெல்லாம் கொள்ளை போய்விட்டதே என்னும் கவலையில் மிகுந்த துன்பமடைந்தான். கல்வியில் புலமை பெற்று வந்த இளைஞன் தன்னிடம் பணம் இல்லாவிட்டாலும் தான் பெற்ற அறிவின் மிகுதியால் மகிழ்ச்சி கொண்டிருந்தான். நிறைய கதைகள், கவிதைகள் எழுதினார். அவரது புகழ் பரவியது. அதை அறிந்த அந்த நாட்டு அரசன் கல்வியில் தேர்ச்சி பெற்ற இளைஞனை பற்றி கேள்விப்பட்டு அவரது புலமையை அறிந்து அவரையே தனது அவைப்புலவராக அமர்த்திக் கொண்டார். கற்றவரிடம் உண்டான வறுமையை காட்டிலும் கல்லாதவரிடம் உள்ள செல்வம் மிக்க துன்பத்தை கொடுக்கும் என்பதை நல்லார்கன் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கன் பட்ட திரு என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். கல்லாதோரிடம் உள்ள செல்வம் வறுமை, கற்றோரிடம் உள்ள வறுமை பெருமை.